இது மரம்லாம் நாங்கள் நடலை, அதே முளைச்ச மரம் தான்.
சரி, என்ன மரம் இது?
இது வந்து தமிழில் வந்து துல்காணி மரம்னு சொல்கிறாங்க.
துளக்காணி மரமா?
ஆ, துல்காணி மரம் தமிழில் பாஷையில்.
ஆ
இங்கே வந்து துருப்பேணி மரம்ன்றாங்க.
ஆ துருப்பேனியா?
ஆ, துருப்பேணி மரம்ன்றாங்க.
ஆ
இது இந்த பலவைக்கு கிளவிக்கெல்லாம் ஆகுது சார்.
ஆ
பலவைக்கு இந்த வீட்டு சாமானத்துக்கு நல்லா மரம் பழுத்துஞ்சுன்னா இந்த வீட்டு சாமானத்துக்கு ஆகுது. ஆமாம், இந்த வெளிநாட்டிலேருந்து இந்த பாக்ஸ் வருது பாருங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்கொடி, திராட்சை, அதுக்கெல்லாம் பாக்ஸுக்கு ஆகுது.
ஆ ம்
இந்த மரம் ரீப்யூஸ் பண்ணி பாக்ஸ் அடிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ வெளிநாட்டுக்கெலாம் போகுதுங்களா, அந்த மாதிரி மரத்துக்கு பாக்ஸுக்கு ஆகுதுங்க, பாக்ஸுக்கு ஆகுதுங்க.
ம் பாக்ஸ் அடிக்கிறாங்க. இது
அப்புறம் இது பேப்பருக்கு ஆகுதுங்க.
இதெல்லாம் அதே மரம் தானே?
ஆ, இது ஃபுல்லாக இது இருக்கிற மரம் பூரா அதே மரம் தாங்க.
இந்த மரம்லாம் இந்த மரம்லாம் கூட அதே.
அதே எல்லாம் அதே மரம் தாங்க. ம்
ஆஹா, இந்த மரம் எத்தனை வருஷம் ஆகுது இந்த மரங்கள் வந்து?
சார், இது ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு சார்.
எவ்வளோ?
ஐயோ, அந்த ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆஹா, ஏழு வருஷம் ஆகிடுச்சா?
ம் ஆ, ஆமாங்க
ஏழு வருஷம் இந்த அளவுக்கு பெருசாக வந்துச்சு. இப்போ இதை கட் பண்ணுறது மிஷினில் கட் பண்ணிவிட்டு இங்கேயே அறுத்துருவீங்களா இல்லை எங்கே எடுத்து போவீங்களா?
சார். நம்ம மரம் விற்றுட்டா அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா, இங்கேயே மிஷின் விட்டு க்ளீனாக பாரு, இந்த புடா மரத்துக்கு கட் பண்ணிக்குவாங்க. கட் பண்ணி பாரு, அந்த மாதிரி விறகு கூட விட மாட்டாங்க, எல்லாம் லோட் பண்ணி எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஆ ஆஹா,
இது பேப்பருக்கு யூஸ் ஆகுது சார். ஆ, பேப்பருக்கு யூஸ் ஆகுது பாரு.
பேப்பர் யூஸ் ஆகும்.
அந்த மாதிரி விரவெல்லாம் பேட்டரி கொடுத்துட்றாங்க, இந்த நெருப்புக்கு அடுப்புக்கு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி மரம்லாம் பாக்ஸுக்கு, இந்த பேப்பருக்கு, அதுக்கு இதுக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க சார்.
எவ்வளோ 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 போகும் ஒரு டன் இது?
சார், இது டன்னு எட்டாயிரரூபா ஒம்பதாயிரரூபா வரைக்கும் போகுது சார்.
எவ்வளோ?
எட்டாயிரரூபா ஒம்பதாயிரம் வரைக்கும் போகுது டன்னு.
ஆஹா, எல்லாம் மொத்தமாக அவங்களே எடுத்துப்பாங்க.
ஆ ஆமாம், நீ கொடுக்கணும்னு சொன்னால் இன்றைக்கே வந்து வாங்கிக்குவாங்க.
வாங்கி அவங்களே கட் பண்ணி அவங்களே எடுத்து போயிடுவாங்க.
ஆ, அவங்களே கட் பண்ணி எடுத்துக்குவாங்க.
ஆ, இந்த மரங்கள் வந்து தமிழ்நாட்டில் கூட இருக்கு இல்லையா?
ம் ஆ, தமிழ்நாட்டில் இருக்குது. அதான் தமிழ்நாட்டிலே இதை துல்காணி மரம்னு சொல்கிறாங்க, இங்கே திருப்பணி மரம்னு சொல்கிறோம்.
துளக்காணி மரங்கள். ம் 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 ஓகே ஓகே.
ஆ, இன்றைக்கி இந்த மரம் கொடுத்தாலும் ஒரு பத்து பன்னெண்டாயிரரூபா போகும் சார் ஒரு மரம்.
ஒரு மரம் பன்னெண்டாயிரம் போகுமா?
ஆ, இப்போ சின் ஆ இப்போ இன்றைக்கி ஒரு பத்து இருபது வருஷம் வெறும் மரத்தை லைன் லைனில் மரம் நட்டி இருந்தோம்னா மா இது டைமுக்கு ரெண்டு ட்ரிப் அறுத்துட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மரங்கள் நட்டிருந்தா கூட நல்ல காசு வந்திருக்கும். ஆ
ம்
ஆ ஆ ஆ ஆ ஸோ வந்து பயிர் வைக்கிறத விட மரங்கள் பயிரிடுறதுல ரொம்ப மரப்பயிர்களே ரொம்ப அதிகமான லாபம் கொடுக்கும்.
ஆ, அந்த இந்த மாமரம் மாமரம், தேக்கு மரம், இந்த சிலவர் மரம் இப்போ ஜாஸ்தியாக ஓடுற சார். இந்த மரம் ஓடுற மாதிரி இப்போ எந்த மரம் ஓடுறதில்ல.
ம்
இந்த மரம் நீ எங்கன்னா சொல்லு ஜனங்க வாங்குறாங்க.
ம் ஏன் எதனால் இதில் இந்த அப்படி என்ன இதில் வந்து சிறப்பு இருக்குது?
இதில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுகூலம் இது சார். அதுக்கே இது மரத்தை எங்கே கொடுத்தாலும் வாங்குறாங்க.
ஆஹா, ஓகே.
ஆ, இது எல்லாம் யூஸ் ஆகுது இது அவங்களுக்கு ஃபுல்லாக.
ஆ
இந்த துருப்பேணி மரம்னாவே எல்லாம் வாங்குறாங்க.
இது வேறு என்னென்ன பயன்பாட்டுக்கு இது வந்து பயன்படுது?
அதான் சார், இது பாக்ஸுக்கு, இது பேப்பர் நியூஸுக்கு, எல்லாத்துக்கும் இதாகுது சார்.
ஆ ம் இல்லை, அது ஆல்ரெடி சொல்லிட்டீங்க.
ஆ,
இதை தவிர வேறு என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுது?
உள்ள ஷேக் வந்தால் கிட்டைக்கு வாசக்காலுக்கு ஆகுது, வீட்டு சாமானத்துக்கு ஆகுது.
ஆ, வீட்டுக்கும் பயன்படுது. வீட்டு வாசகால், வீட்டில் இருக்க ஜன்னல் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ஆ, வீட்டுக்கு பயன் ஆ ஆ ஜன்னல் பயன்படுத்தலாம் சார்.
மற்ற மர உபகரணத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ ஆ டேபிளுக்கு அதுக்கு இதுக்கு ஆ ப பண்ணலாம் சார்.
சேர், டேபிள், கட்டில் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். ம் இது வந்து இதெல்லாம் தானாவே உங்கள் மரத்தில் வந்துச்சா?
ஆ இது இது முளைச்சி அப்படியே தானாக வந்தால் தான், நாங்களும் நடலை, இது தானாக முளைச்சி வந்த மரம் தான்.
அது நாங்கள் அது அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, அதை கொஞ்சம் பார்க்கலாமா? அது
அது காடு மரங்க. நாங்கள் நெட்டது பாரு, இந்த மரம்லாம் காடு மரம் தான். அது நர்சரியில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொண்டாந்து நெட்டது அது.
ஓகே,
அந்த மரம்லாம் எதுவும் சாமானத்துக்கு ஆகிறதில்ல சார், அது வெறும் விரவுக்கு தான் ஆகுது.
விறகு தான்.
ஆ அது வெறும் விரவுக்கு தான் ஆகுது, எந்த சாமானத்துக்கும் யூஸ் ஆகிறதில்ல. அது விரவுக்கு தான் சார், அது ஏன் யூஸ் ஆகிறதில்ல சார்.
எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது வெறும் விறகு விறகுக்கு மட்டும்தான். அது என்ன பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன?
சார் இது மயக்கொண்ட மரம்னு சொல்கிறோங்க.
மழை கொண்ட மரமா?
ம் தமிழில் மயக்கொண்ட மரன்றோம். இங்கே ஒரு மாதிரியே சொல்கிறாங்க. நமக்கு தமிழில் இருக்கிற பாஷையில் இது மயக்கொண்ட மரம்னு சொல்கிறோம். இந்த மரம் நிறைய பேர் நம்ம பள்ளிக்கூடத்துலலாம் இருக்கும் பாருங்கள், பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே நெட்டு வச்சுன்னுப்பாங்க.
ஆ ஆ பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி நட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஆ இது அது மாதிரி ம மரங்க தாங்க மயக்கொண்ட மரம்.
அந்த மாதிரியான மரங்கள் தான்.
இது பூவாவது சிகப்பு அப்படியே வரும் பாருங்க, கொத்து கொத்தா.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி ஆ இன்னுங்க வாங்க.
ஆ அந்த மாதிரிங்க.
இந்த இந்த மரம் இந்த மரம் தான் இப்போ வந்து நம்ம வந்து விற்பனைக்காக வச்சுருக்கீங்க.
ஆ அதான் எதுக்கு வச்சுங்க மரம்?
இந்த மரம் தான் விற்பனைக்காக வச்சுருக்கீங்க.
ஆ விற்பனை மரம் இந்த மரம் தாங்க சார்.
ஸோ இதே போல் எத்தனை மரம் இருக்குங்க?
சார் இங்கே பத்து மரம் இருக்குது.
ஆ
இதில் பத்து பன்னெண்டு மரம் இருக்குது, கீழே ஒரு எட்டு மரம் இருக்குது சார்.
ம் இந்த மரங்கள் வந்து இந்த மரத்தை வந்து வெட்டுறதுக்கு வந்து நீங்கள் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட வந்து அனுமதி வாங்கணுமா?
இல்லை இல்லை பர்மிஷன் இல்லை. இப்போ நம்ம சர்வே நம்பரில் இருக்கிறதுல இப்போ நம்ம யாருக்குனாலும் விற்றுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ம்
இப்போ நம்ம சர்வே நம்பரில் இருக்குது, அதில் யாருக்குனாலும் நம்ம விற்றுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு.
ஆனால் வந்து தேக்கு மற்ற மரங்கள் இந்த சந்தன மரங்கள் செம்மரங்கள்லாம் வெட்ட
இப்போ இப்போ தேக்கு மரம்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சர்வே நம்பரை கொடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் தோணும், எனது இத்தனை மரங்குதுன்னு சொல்லி அவங்க வந்து ஃபாரஸ்ட் வந்து பார்ப்பாங்க. நம்ம நிலத்தில் எத்தனை மரங்குது, எவ்வளோ இருக்குது, என்னன்னு பார்ப்பாங்க.
ம் ம்
அவங்கக்கிட்ட பர்மிஷன் தோண தான் தேக்கு மரமே அறுக்க முடியும்.
ஆ ஆ
அவங்ககிட்ட பர்மிஷன் இல்லாத தேக்கு மரம் அறுக்க முடியாது, அறுக்க முடியாது.
அறுக்க முடியாது.
ஏன்னா அவங்க இது பண்ணுவாங்க, நீங்கள் உங்கள்கிட்ட மரம் இருந்துச்சா நமக்கு பர்மிஷன் சொன்னீங்களா, கொடுத்தீங்களா, வந்து சொன்னீங்களான்னு கேட்பாங்க.
ஆமாம். ம்
அப்போ லோடு விட மாட்டாங்க, ஸ்டாக் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அலுவலகத்துக்கு சொல்லிவிட்டு அப்புறம் தான் நம்ம மரத்தை இது பண்ணணும்.
ம் ஸோ அதனால் வந்து இந்த மரங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, நம்ம வந்து இஷ்டப்படி வெட்டிக்கலாம்.
இந்த மரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஆ வெட்டிக்கலாம் வெட்டிக்கலாம்.
ஓகே ஓகே. இது யார் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா?
ஆ இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க சார்.
அப்படியே உடனே காசு கொடுத்துருவாங்க.
ஆ உடனே காசு. இப்போ நம்ம மரம் கொடுத்தோன்னா நீ ஃபஸ்ட்டு காசு கொடுத்துட்டு மரம் அறுதுன்னா தான் அறுப்பாங்க.
ஓஹோ,
இப்போ அந்த காலத்தில் யாரும் நம்ப முடியாது.
ஆமாம்.
இப்போ எனது மரம் ரெண்டு லட்ச ரூபாய் மரம் இருக்குது, இப்போ ஒரு பத்தாயிரரூபா அட்வான்ஸ் கொடுத்தா நான் மரம் லோடு போயிட்டு வந்து நான் காசு கொடுக்கன்றான். அவன் போயிட்டு வந்து போன ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்குவான். அப்போ ஏன் நம்ம தேடின்னு போகணும்?
அதானே.
ஃபஸ்ட்டு நம்ம காசை நீ கொடுத்துட்டு நீ மரத்தை எடுத்துன்னு போ, அவ்வளோதான் பேசி கண்டிஷன்.
ஓ அந்த மாதிரி மரத்தை கொடுத்துருங்க, மரத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க.
ஃபஸ்ட்டு ம மரத்தை நீங்கள் எடுத்துன்னு போங்க. நான் ஏன் மரத்தை கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு நைட்டு போகலாம், ஃபோன் போனதை நான் அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேன், பில் ஆகல அது ஆகலாம், ஏன் அந்த பிரச்சனை வேணாம். இப்போ நான் உங்களுக்கு மரம் கொடுக்குறேன், நீ எனக்கு ஃபஸ்ட்டு பணம் கொடுத்துரு, பணம் கொடுத்து நீ அறுத்து எடுத்துன்னு போ, அவ்வளோதான்.
ஓஹோ, ஓகே, அந்த மாதிரி.
மா வார்த்தை கரெக்டாக இருக்கணும் சார், அவ்வளோதான். ம்
ம் ம் ஸோ இது இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வெட்டலாமா இல்லை இப்போயே வெட்டிடுவீங்களா?
சார் இந்த மரம் என்ன தெரியுங்களா, இப்போ கொடுத்தா கரெக்டு. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் போனால் ரொம்ப மரம் பழுத்து பாருங்க, பட்டை கிழங்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிளம்பிச்சுன்னா இது உள்ள தண்ணி போச்சுன்னா மரம் இதாகிரும், வீணாக போயிடும்.
ஆ வீணாக போயிடும். ஓ, அதனால் இது வந்து
இது ஒரு குறிப்பிட்ட டைமில் இந்த மரம் கொடுத்துடணும்.
எத்தனை வருஷம்?
ஒரு ஏழு வருஷத்துலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளே மரம் கொடுத்துடணும் கொடுத்துடணும்.
ஏழு வருஷத்துலேருந்து எட்டு வருஷத்துலேயே கொடுத்துடணும். அதுக்கு மேலே போச்சுன்னா மரம் வீணாக போயிடும்.
ஆ மரம் போயிடுச்சு. திரும்ப கொடுத்துட்டா பாரு, இதில் திரும்ப இது மாதிரி இடக்கந்து வரும். ஒரு அது க்ளீனாக ஜவுரி விட்டால் பாரு, அங்கே போய் நிற்குது பாரு, ரெண்டு மரம் வந்து பாரு கண்ணு, அது மாதிரி திருப்பி இன்னொரு போகம் வந்துடும் வந்துடும்.
ஆமாம். ஓஹோ, அதெல்லாம் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது வீணாக போகிற வாய்ப்பு இருக்குது. இது மழை தண்ணி குடிச்சின்னா மரம் போயிடும் இது.
மரம் போயிடும்.
ஆ இதெல்லாம் மரம் ஃபுல்லாக இப்போ பழுத்து போச்சு. இது பூமி பிய்யான பூமி, இது மரம் நல்லா ஃபுல்லாக பழுத்துன்னு இருக்குது.
ஆ ம்
இது நம்ம கொடுத்தலான்னா நம்ம ஓனர் வேணாம் இருக்கட்டும் விடுன்றார்.
சரி, எட்டு வருஷத்துக்கு கம்மியாக எட்டு ஏழு வருஷத்துக்கு கம்மியாக கொடுத்தாலும் பிரச்சனை வருமா?
பிரச்சனை
ஏ அது இப்போ எட்டு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம்னா என்னாகும்?
என்ன ஆகுனா கொஞ்சம் மரம் பழுக்காது, அவ்வளோதான். ஆ மரம் பழுக்காது, கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் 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 ஸோ மரம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு விலை போகாது.
ம் ஆமாம்,
உள்ளே வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து இருக்காது.
ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் இந்த பட்டுப்பூச்சி ஸ்டாண்டு பண்ணுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இந்த மரம் யூஸ் ஆகுதுங்க.
ஆமாம், பட்டுப்பூச்சி ஸ்டாண்ட்லாம் இதில் ம பட்டுப்பூச்சி ஸ்டாண்ட்லாம் இந்த மரத்தில் தான் பண்ணுறாங்க.
அந்த மரத்தில் பண்ணிக்கிறாங்க சார்.
ம் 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 இப்போ வந்து அதான் இந்த மரப்பயிர்கள் வந்துட்டு இதை தவிர வந்து நிறைய மரப்பயிர்கள் பயிரிடுறாங்களே, அது நல்ல விஷயமா இல்லை எப்படி பார்க்குறீங்க எதிர்காலத்தில்?
ம் ம்
ஏன்னா எல்லாருமே இப்போ மரப்பயிர் எல்லாருமே தோட்டம் மரம் செடி அப்படி.
சார் சார் இப்போ இது அந்த மரம் பண்ணுறதுக்கு எது பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்த ஆள் கிடைக்காத கண்டிஷனாலே தான் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த சிலவர மரம், தேக்கு மரம், மாமரம், புளியா மரம், இந்த மரங்கள்லாம் வச்சு விட்றாங்க. இந்த புளியா மரம்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பாரா மரம்லாம் வச்சு விட்டால் ஒரு மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் காய் வந்துடுது புளியாங்காய். அப்போ யாராக ஒருத்தர் ஒரு இருபது முப்பது மரம் வச்சு விட்டுன்னு வச்சுக்க, ஒரு ஏக்கராவில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா அந்த பழத்த டைமில் நம்ம காசு வந்துடுது, உக்காந்துக்கிறதா காசு வந்துடுது.
ம்
அது நம்ம மூணு வருஷம் காப்பாற்றி விட்டால் சரி, க்ளீனாக பாத்தி பண்ணி கொஞ்சம் தண்ணி போட்டு எருவு போட்டு புளியா மரம்லாம் பாரு, அந்த முருங்கை செடி அளவுக்கு காப்பாற்றி விட்டிங்கன்னா போதும். அதுக்கு மேலே அதுக்கு மழை தண்ணியே போதும். புளியா மரத்துக்கு மா தண்ணி ஜாஸ்தி தேவையில்லை. இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், மரம் நாளைக்கு அந்த கரையாமணம் எல்லாம் அப்படியே க கரைஞ்சிரும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றுமே பண்ணாதுங்க.
ம் ஒன்றும் பண்ணாது.
ஆ இந்த மேலே இருக்கிற தொட்டு மட்டும் அப்படியே சப்பின்னு போவோம்.
ஓஹோ, சரி. ம்
மழை ஜோறு அடிச்சுன்னு வச்சுங்களேவ, இந்த மண் மேலே பாருங்க தண்ணி ஊறிச்சின்னு வச்சுங்களேவ, எல்லாம் கரைஞ்சி போயிடும், கரைஞ்சி போயிடும்.
எல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ அந்த கரையானால எந்த பிரச்சனையும் கிடையாதுன்றீங்க.
கரையான்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க
சரி, மழை வந்துச்சுன்னா அந்த மரங்கள் எப்படி கீழே உடஞ்சி விழுந்துருமா அந்த மாதிரியா இல்லை?
சார். மரம் மழை எவ்வளோ மழையை போயிட்டோம், மரம் உடைய சான்ஸ் இல்லை.
வாங்க பேச. ம்
காற்று மட்டும் நிறைய அடிக்கக்கூடாது. காற்று அடித்தா தான் இந்த ரெக்கை இப்படி கீழே கீழே மேலே போகுது பார்த்தியா, அப்போ அந்த ரெக்கை வந்து காற்றுக்கு வந்து முறிஞ்சிரும்.
காற்று ரொம்ப ஆமாம் முடிஞ்சிடும்.
நீ மழை வந்து எவ்வளோ மழை பெய்யட்டுமா மரம் இன்னும் ஆகாதுங்க. ம் மரம் ஒன்றும் ஆகாது.
ம் மரம் ஒன்றும் ஆகாது, கிளை மட்டும் தான் அங்கே உடஞ்சி விழுறதுக்கு வாய்ப்பு.
கா அந்த காற்று நிறைய காற்று அடித்தா தான் கஷ்டம்.
ஓ,
காற்று இல்லாத இருந்துச்சுங்களவ மரத்துக்கு எந்த எபேட்டும் இல்லை சார்.
எந்த எஃபெக்டும் இல்லை.
ஆ எபேட்டும் இல்லை.
ஸோ மரங்கள் வந்து இந்த மரங்கள் வந்து நல்ல ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய மரம் தான் இது.
ஆ ஆ லா லாபம் கொடுக்க மரம் தான் சார் இது மரம். ஆ ஆமாம் சார்.
ஸோ மரப்பயிர் இந்த மரம் தான் வந்து தாராளமாக மயிர் மரம் பயிரிடலாம்.
ஆ பயிரெல்லாம் இது ஏன்னு தொந்தரவு சார்.
ம்
ஒன்றில் ஒரு இருபது அடிக்கு ஒரு மரத்தை போட்டிங்கன்னா நம்ம ஆறாமல் டிராக்டர் ரெண்டாவது பரம் க்ளீனாக செத்த வராத ஓட்டி க்ளீனாக பாத்தி பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் காப்பாற்றிட்டோம்னா மரம் நமக்கு சுமார் துட்டு கொடுத்துருது இது.
ம் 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 பரவாயில்லைங்க. மரத்தை பற்றி இது வரைக்கும் ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க, அழகாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க, விளக்குனீங்க.
அதான் அதான் ஆமாம்,
கண்டிப்பாக இது வந்து விவசாயிகளுக்கு நல்லதாக இருக்கும். உங்கள் தகவலுக்கு நன்றிங்க.
அதான் நன்றி.
நன்றிங்க.